உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது பண்டை தமிழர் வாழ் வரலாறும் இலக்கியமும் என்ற சீனா மௌனகுரு அவர்களுடைய நூலைத்தான் பார்க்க இருக்கின்றோம். பேராசிரியர் சீனா மௌனகுரு அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக, முதல்நிலை விரிவுரையாளராக, பேராசிரியராக கடமையாற்றி ஓய்வு நிலையில் இருக்கின்றார். அவர் ஒரு சிறந்த வடமோடி கூத்தினுடைய சிறந்த ஆட்சியாளராக ஒரு அண்ணாவியார் போல இயங்கி வருவதுடன் பண் எங்களுடைய அழிந்து போய் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய ஆதிக்கலைகளை மீட்டுருவாக்கம் செய்வதில் ஒரு அற்புதமான தன்னுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இவர் பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் ஏராளமான நூல்களை எழுதி வெளியிட்டதுடன் ஏராளமான மாணவர்களை தமிழ் கூறும் எங்களுடைய நல்லுலகத்துக்கு தந்து கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அந்த வகையில் இவருடைய பண்டை தமிழர் வாழ்வும் இலக்கிய வரலாறும் இலக்கியமும் என்ற நூலானது அரசர் வரலாறு சமூக வரலாறாக மாறிய கதை, சங்ககாலம் எனப்படும் காலம், சங்க இலக்கியங்களும் சங்க இலக்கியங்களும் ஒரு மீள்வார்வை, பெண் நிலை வரையறைகளின் வரையறைகளின் மீறலா ஒடுக்கமா, சோழர்கால ஆட்சி முறையும் தமிழர் சமூக அமைப்பும், கம்பராமாயணம் ஒரு அரச எதிர்ப்பு காவியம், அடையாளமும் தமிழ் அடையாளமும், ஈழத்தில் தமிழ் பேசும் மக்களின் வரலாற்று உருவாக்கம், அடுத்து ஈழத்தில் தமிழ் கூத்தியல் என்ற கட்டுரைகளினுடைய தொகுப்பாக இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றார். அந்த வகையிலே வந்து முதலாவது அரசர் வரலாறு சமூக வரலாறாக மாறிய கதை. இந்த வரலாறை பொறுத்தளவிலே இந்த வரலாறு எவ்விதம் எழுத வேண்டும் என்று சொல்லி அவர் வரையறை கொடுத்திருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் இந்த சாதாரண மக்கள் மக்களுடைய வாழ்வியல் தான் வரலாறாக மாறுகின்றது. ஆனால் அங்கு பார்க்கையில் நாங்கள் அரசர்களுடைய வரலாறைத்தான் இந்த வரலாறாக கொண்டிருக்கிறார்கள் என்பதை இவர் குறையாக அதை கூறியுள்ளதுடன் அதை வந்து சமூக வரலாறாக மாற்ற வேண்டும். இப்போ உதாரணமாக தஞ்சை பெருவுடையார் கோயிலை ராஜராஜ சோழன் கட்டினான் என்றால் ராஜராஜ சோழன் வந்து அந்த வேலைகளை செய்யவில்லை, அங்கிருக்கிற சமூக வாழ் மக்கள் தான் கட்டினார்கள். அது வந்து ராஜராஜ சோழன் என்ற தனி மனிதனுடைய வரலாறை சொல்ல சொல்வதை விட அந்த சமூகத்தின் வரலாறைத்தான் சொல்லுகின்றது. ஆனால் ராஜராஜ சோழன் என்ற தனி மனிதனுடைய வரலாறு, அதாவது அரசருடைய வரலாறு என்று பார்க்கின்ற போது தனி மனிதனுடைய வரலாறைத்தான் அங்கு கூறியுள்ளார்கள். அது தவறு என ஆசிரியர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதிலே அவர் சொல்லுகின்ற போது, மனித கூட்டம் சென்ற காலம், இடைக்காலம், இன்றைய காலத்தில் நாம் தாம் எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்து வாழ்ந்த வாழ்கின்ற முறைமையினை சரியானபடி தருகிற ஒரு பயில்நெறி டிசிப்ளின் வரலாறு என்று ஒருவாறு வரலாற்றை வரையறுக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார். மேலை நாட்டிலும் கீழே நாடுகளிலும் ஆட்சி புரிந்த அரசர்கள் தம் அரசவை அறிஞரை வைத்து தம்மை பற்றியும் தம் செயற்பாடு பற்றியும் ஆவணங்கள் எழுதி வைக்கும் முறைமை இருந்துள்ளது. கீழே நாட்டிலே சிறப்பாக இந்தியாவில் புராணம், இலக்கியம், கல்வெட்டு, மெய்க்கீர்த்திகள் என்பன மூலம் அரச பாரம்பரியம் பேணப்பட்டது. புராணம் இலக்கியங்களிலே பாரம்பரிய அரசகுல மரபுகள் கூறப்பட்டதுடன் புதிதாக தம் படைபலத்துடன் தோற்றம் பெற்ற அரச மரபுகள் பழைய மரபுகளுடன் இணைத்தும் கூறப்பட்டன. அரசர்கள் சந்திர சூரிய மரபுகளுடனும் இணைத்து கூறப்பட்டனர். கிரேக்க நாகரிக காலத்திலிருந்தே வரலாறு எழுதும் முறை ஆரம்பமாகிவிட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்னரே வரலாறு ஒரு பயில்நெறியாக அறிமுகமானது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் பின்னரே சரித்திரம் இலங்கை பாடசாலைகள் பாடமாக படிப்பிக்கப்படலாயிற்று என்று சொல்லுகின்றார். அந்த வகையில் எப்படி சொல்லிட்டு போனார் என்று சொன்னால், பின்னாளில் பேரினவாத கருத்தியல் கொண்ட இலங்கை வரலாற்று ஆசிரியர்கள் பிரிட்டிஷாரின் முறைமையை பின்பற்றி பேரினவாத கண்ணோட்டத்தில் இலங்கை வரலாற்றை எழுதினார் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அவர் அடுத்ததாக இந்த வரலாற்றை எழுதுவது எப்படி என்று சொல்ல வருகின்றார். அதிலே அவர் பண்டைய வரலாற்றை எழுதுவதற்கு வரலாற்று ஆசிரியர்கள் என்னென்ன பொருட்களை கையாண்டார்கள் என்று சொல்லுகின்றார். அதன் போது புதை பொருட்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள், பிற நாட்டார் குறிப்புகள், இலக்கியங்கள், புராணங்கள் ஆகியவற்றை துணை கொண்டு வரலாற்றை எழுதினார்கள். இடைக்கால சமகால வரலாறுகளை எழுத இவற்றுடன் அரச ஆவணங்கள், பத்திரிகைகள், செய்திகள், பிரசுரங்கள் போன்றவையும் துணை செய்கின்றன. வரலாறு எழுதும் போது பரவலாக அறிமுகமாகிய போது எழுத்து ஆவணங்கள் இல்லாத குலங்கள் இனங்களுக்கு வாய்மொழி வரலாறு உண்டென அறிந்தனர். இதனால் வாய்மொழி கதைகளையும் நாட்டார் வழக்குகளையும் வரலாற்று ஆவணங்களாக பயன்படுத்தும் முறை உருவானது. அத்தோடு புராதன குலங்கள் பிற்பட்ட மக்கள் பற்றிய ஆய்வுகளையும் குறிப்பிட்ட மக்கள் பற்றிய மானிடவியல் சமூகவியல் ஆய்வுகளையும் கையாளுகின்றன. அந்த வகையிலே இது ஒரு வரலாறு என்பது ஒரு தனி ஆய்வு முறையாகவே வளர்ந்து வந்துள்ளது. இதற்கு வரலாறு எழுதும் நெறி பற்றி இந்தியாவினுடைய புகழ்பூத்த வரலாற்று ஆசிரியர்களான ரொமிலா தாப்பர் சிறப்பான கட்டுரை ஒன்றை எழுதியுள்ளார். அதன் பெயர் பாஸ்ட் அண்ட் ப்ரிஜுடிஸ், அதாவது வரலாறும் வக்கிரங்களும் என்ற பெயரிலே அந்த கட்டுரை மொழிபெயர்க்கப்பட்டு தமிழிலும் வந்துள்ளது. வரலாற்று பாடநூல்கள் எழுதும் முறை பற்றி ஒரு பெரிய விவாதம் இந்தியாவில் நடைபெற்ற போது எழுதப்பட்ட ஒரு நீண்ட கட்டுரையாக இருக்கின்றது. இந்த வரலாற்றை எழுதுகின்ற போது வரலாற்றிலே இருக்கிற மாந்தர்களை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பிரித்து எழுதினார்கள். சிலர் திராவிடர்களுடைய அந்த உருவாக்கம், திராவிடர்களுடைய உருவாக்கத்தின் போது அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்றும், சில ஆதிக்குழுக்களை வந்து தங்களுடன் திராவிடர் சேர்க்காததால அவர்களை வந்து தனி தனித்து விடப்பட்டார்கள் என்றும், இதற்குள்ளே ஆரியர் வருகை வந்தது என்றும், ஆரியர் வருகையில எவ்விதமாக அந்த ஆரியருடைய வரலாறு வருகையின் போது அந்த பிராமணர்கள் எவ்விதம் முக்கியம் பெற்றார் என்றும், பிறகு பிராமணர்கள் அரசவைகளில் முக்கியம் பெற்றார்கள், அரசர்களுக்கு தங்களுடைய வரலாறுகளை எழுதுவதற்கும் தங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் பிராமணர்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்றும், இதன் போது எப்படியாக அந்த ஆதிக்குலம் என்று சொல்லப்படுகிற தமிழர்களுடைய ஆதிக்குலமாக இருக்கின்ற இந்த பறையர் அப்படியான இனக்குழுக்கள் எல்லாம் பின்தள்ளி விடப்படுகின்றது என்று சொல்லியும், அவர்கள் தங்களை ஆதி தமிழர் என்று அழைத்தார்கள் என்று சொல்லியும் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த உண்மையிலே வரலாறு எழுதுகின்ற போது வரலாறை ஒரு வக்கிர உணர்வோடு நோக்காமல், அதாவது சாதியம் என்ற வக்கிர உணர்வோடு நோக்காமல் ஒரு தாராளவாதமாக, அதாவது எல்லா மனிதர்களும் எல்லா மாந்தர்களும் இந்த சமுதாயத்துக்கு தேவை, அவர்களுடைய ஒவ்வொருவருடைய உழைப்பும் இந்த சமுதாயத்தில் இருக்கு என்று நினைத்து கொண்டு இந்த சமுதாய வரலாறாக வரலாறு எழுத வேண்டும். அதுதான் இந்த அரச வரலாறு சமூக வரலாறாக மாறிய கதையாக இருக்கின்றது. அதே மாதிரி அடுத்து வருகின்ற கட்டுரையில சங்ககாலம் எனப்படும் காலமும் சங்க இலக்கியங்கள் எனப்படும் இலக்கியங்களும் ஒரு மா மீள்பார்வை என்ற கட்டுரை இருக்கின்றது. அதாவது தமிழ் தமிழ் இலக்கிய வரலாற்றை எழுதியவர்கள் சங்க காலத்தைத்தான் முற்பட்ட ஒரு காலமாக, அதாவது எல்லாவற்றுக்கும் ஒரு முற்பட்ட காலமாக கை கொள்கிறார்கள். அந்த சங்க இலக் சங்க இலக்கிய வரலாறு, சங்க இலக்கியம் என்று சொல்லப்படுகிற அந்த சங்ககாலம் வந்து எப்படி என்று சொன்னால், சங்ககாலத்தை பேராசிரியர் செல்வநாயகம் கிறிஸ்துக்கு பின் நூறு தொடக்கம் முன்னூறு வரையான காலப்பகுதி என்று சொன்னார். அதே வந்து ஹாமில் ஹாமில்ஸ் வலபில் என்றவர் வந்து கிறிஸ்துக்கு முன் நூறு தொடக்கம் கிறிஸ்துக்கு பின் இருநூற்றி எண்பது வரையான காலப்பகுதி என்று சொன்னார். இந்த சங்ககால இலக்கியங்கள் பல்வேறு காலப்பகுதியில் எழுந்த இலக்கியங்களை இலக்கியங்களோட தொகுப்பாகவே அமைகின்றது. ஒவ்வொரு அவற்றை வந்து அடிவரையறையின் அடிப்படையில் ஒரு ஒன்று தொடக்கம் ஐந்து அடிகள் ஒரு நூலாகவும், அப்படியாகத்தான் அந்த ஒவ்வொரு அடிவரை அந்த பாட்டுகளுடைய அடிவரையறை அடிப்படையிலேயும் அந்த பாட்டினுடைய திணை அடிப்படையிலும் அந்த பாடலை அகப்பாடல் புறப்பாடல் என்ற வகை அடிப்படையிலும் அதை வந்து வகை பிரிப்பு செய்தார்கள். அந்த அடிப்படையில் தோற்றம் பெற்றது தான் அந்த எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள். எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு போன்ற நூல்கள் என அக எட்டு தொகை நூல்கள் என்றும், பத்து பாட்டில் திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை போன்ற போன்ற நூல்கள் அதிலே அடங்குவதாகவும் கூறியுள்ளார். அந்த வகையிலே இந்த நூல்கள் பத்து பாட்டு நூல்கள் வந்து கொஞ்சம் நீண்ட பாடல்களை கொண்டதாகவும், எட்டு தொகை நூல்கள் குறுகிய பாடல்களை கொண்டதாகவும் இருந்தது. அதை விட அகம் புறம் என்று பிரித்தார்கள். நூல்களை வந்து பாடல்கள் நூல் பாடல்கள் வந்து அகப்பாடல்கள் புறப்பாடல்கள். இப்போ அகநானூறு வந்து அகம்சார் பாடல்களையும் புறநானூறு புறம்சார் பாடல்களையும் குறிப்பிடுவதாக இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே அந்த வகையில வந்து இவர்களுடைய இந்த நூலை வந்து நூல் உருவாக்கம் அவர்கள் எவ்வாறு தொகுத்தார்கள் என்பதை நாங்கள் இவ்வாறு பார்த்துக் கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இந்த நூல்களுடைய நூல்கள் வந்து பல்வேறு கால பகுதியில் பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்ட நூல்களுடைய தொகுப்பாக அமைவதனால இது வந்து சில கால வரையறைகள் கால வேறுபாடுகள் இருக்கின்றது என்றும் இதை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சிலருடைய கருத்துக்கள் அமைகின்றது. அந்த வகையிலே பார்ப்போம் என்று சொன்னால் சங்க காலத்திலே வந்து சைவம் பௌத்தம் ஓரளவுக்கு வந்து சமணம் பௌத்தமும் இருந்தது என்று சொல்லி ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அந்த வகையிலே வந்து அந்த சமண பௌத்தத்தினுடைய தலை கையோங்கி விடும் என்பதற்காக சைவ தமிழ் அறிஞர்கள் வந்து சைவத்தோடு இணைத்து இதை கடவுள் முருகன் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த தமிழ் கடவுள் முருகன் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்று சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள் சில வரலாற்று ஆய்வாளர்களுடைய கருத்து இருக்கின்றது. இறையனார் களவியல் உரையிலே வந்த அந்த சங்கம் என்ற ஒரு வார்த்தையை வைத்துத்தான் சங்ககாலம் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அந்த இறையனார் கள களவியல் உரையே ஒரு கற்பனை என்ற மாதிரியான பல அறிஞர்களுடைய கருத்துக்கள் இங்கே இந்த மௌன உரு பேராசிரியர் மௌன உரு அவர்களுடைய இந்த பண்டை தமிழர் வரலாறும் இலக்கியத்திலும் அவர் கூறியுள்ளார். அதற்கு பல விளக்கங்களையும் அவர் கூறியுள்ளார். அந்த வகையிலே வந்து அந்த சங்க இலக்கியங்களுடைய பகுப்பு மற்ற சங்க காலத்தை தமிழ் கா தமிழ் வரலாற்றின் முதல் காலமாக கொள்ள முடியாது என்று சொல்லியும் இந்த சங்க காலத்தை வந்து சங்ககாலம் என்று பேராசிரியர் வீணா செல்வநாயகம் சொன்னாலும் பேராசிரியர் ஆவண வேலுப்பிள்ளை போன்றவர்கள் அதை இயற்கை நெறி காலம் என்று சொல்லுகின்றார்கள். அவ்வாறான பாகுபாடுகளும் இங்கே கூறப்பட்டுள்ளது. அந்த வகையிலே நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இந்த சங்க காலத்தினுடைய சங்க இந்த தொல்காப்பியம் என்ற நூல் வந்து ஐந்தாம் நூற்றாண்டில் எழுந்த நூல் என்றும் அது சங்க காலத்துக்கு உரியதாக இல்லை என்றும் சொல்லியும் இந்த தொல்காப்பியர் வந்து கரு முதல் கரு உரி பொருட்களை வைத்துக்கொண்டு இலக்கியத்தை பாகுபாடு செய்தார் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதைவிட இந்த சங்க இலக்கியத்தின் உள்ள சங்க காலத்துல வந்து திணை கோட்பாடுகள் இருந்தது. அந்த திணை கோட்பாடு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஆஹ் கைக்கிளை பெருந்திணை என்ற அந்த திணை கோட்பாடுகள் இருந்தது. அந்த ஐவகை நிலங்கள் முக்கியம் பெற்றன என்று சொல்லியும் அதிலேயும் வந்து அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகிய நிலங்கள் தான் முற்பட்ட சங்ககாலத்து நூல்கள் இருக்கின்றது என்றும் பாலை வந்து எங்க பாலை என்ற நிலம் வந்து சிலப்பதிகாரத்தில் தான் சொல்லப்பட்டிருக்குது என்றும் பாலைக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று சொல்லியும் பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் இதிலே கூறியிருக்கிறார். அதை விட இந்த குறிஞ்சி மக்களுடைய வேலையாக என்ன இருந்ததுன்னு சொன்னால், அவர்கள் மலைவாழ் மக்கள். அவர்கள் என்ன, அவர்களுடைய ஒழுக்கம் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அவர்கள் வந்து அந்த தங்களுடைய வேட்டையாடி உணவுகளை சேகரித்து உண்டார்கள். இந்த இவர்கள் குறிஞ்சி முல்லை நிலத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் அவர்கள் வந்து காடும் காடு சார்ந்தவர்களும். அங்கே அவர்கள் ஒரு மந்தைகளை மந்தைகள் வளர்த்து வந்தார்கள். அந்த மந்தைகளுக்கு காவல் இருத்தலும் அதாலே அவர்களுடைய ஒழுக்கம் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் என்று சொல்லப்பட்டது. அதே மாதிரி மருதம் மருதம் வந்து நெல் வயல் சூழ் பிரதேசம். அதில் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும் அவர்களுடைய ஒழுக்கமாக இருந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் வந்து செல்வச் செழிப்புள்ள மாந்தர்களாக இருந்தார்கள். அதனாலே அங்கத்தை ஆட அந்த இடத்தினுடைய ஆடவர்கள் வந்து செல்வச் செழிப்பினால அந்த பரத்தையர்களுடைய நடனங்களை பார்ப்பதற்கு சென்று விடுவார்கள். அதனாலே அவர்களுக்கு இடையில ஊடலும் ஊடல் நிமித்தமும் வந்தது என்று சொல்லி சொல்லுகிறார். அதே மாதிரி நெய்தல், கடற்தொழிலுக்காக சென்ற தலைவன் வரும் வரையும் அந்த தலைவி அவனை நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பாள், அதாவது இறங்கிக் கொண்டிருப்பாள். வருவானா வரமாட்டானா என்று ஏங்குவாள். அது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக சங்ககாலத்தினுடைய ஒரு பரிபூர்ண நிலையை, சங்ககாலத்தினுடைய ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற விடயங்கள், சங்ககாலம் தொடர்பாக ஏற்றுக்கொள்ள முடியாமை பற்றிய விடயங்கள் பற்றி சங்ககாலம் தொடர்பான ஒரு விரிவான விளக்கம் ஒன்றினை இந்த கட்டுரை ஊடாக பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த சோழர்கால ஆட்சி நிலை, பெண்கள் நிலை போன்ற கட்டுரைகளும் இதில் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் ஒரு அற்புதமான நூலோடு, ஒரு அற்புதமான பேராசிரியருடைய அற்புதமான நூலோடு உங்களிடம் தொடர்பு கொண்டதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே நீங்களும் இந்த நூலை வாசித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இது ஒரு ஆய்வுசார் நூல். அந்த வகையிலே இன்னும் ஒரு படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.